அனைவரும் வாழ்க வளமுடன். வாக்காளர் கணக்கீட்டு படிவம் நாம் எல்லாரும் நிரப்பி கொடுத்தோம். அதில் சில பேருடைய பெயர்கள் வரலை, அதில் ஏதோ ஒரு தவறு இருந்தனால வராமல் இருக்கலாம். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்காகவே ஒரு முகாம் நடைபெறுகிறது. அதுதான் வாக்காளர் சிறப்பு முகாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தம் மேற்கொள்ள, மாறுதல் செய்ய என சிறப்பு முகாம்கள் நடைபெறும் நாட்கள் விவரம் பின்வருமாறு: இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. நான்கு நாட்களுமே விடுமுறை நாட்கள். அதனால் உங்கள் பேரை சேர்க்க, திருத்தம் செய்ய, மாறுதல் செய்ய ஏதாவது நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு முகாம் வந்து கண்டிப்பாக பள்ளிக்கூடத்தில் தான் நடைபெறும், அல்லது தாலுகா ஆஃபீஸாக இருக்கலாம். எங்கே நடைபெறுகிறதோ அங்கே போய் உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்துகிட்டு போங்க. என்ன திருத்தம் இருக்கோ அதை திருத்தி உங்கள் பேரை வந்து சேர்த்துக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்டை வந்து சொல்லுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே மக்களே, thank you very much.